அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து திருக்குறளுடைய அதிகாரங்கள் மற்றும் இயல்கள் இதை பற்றி முடிஞ்ச அளவு ஷார்ட்கட்டாக பார்க்க போகிறோம். திருக்குறள் வந்து அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்னு பிரிக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து இயல்கள் வந்து பார்த்திங்கன்னா அறத்துப்பாலில் 4, இன்பத்துப்பாலில் 3, அறத்துப்பாலில் 4, பொருட்பாலில் 3, இன்பத்துப்பாலில் 2, 4 3 2. இதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதான் ஒரு ஷார்ட்கட்டு. அடுத்த ஷார்ட்கட் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ அறத்துப்பாலில் வந்து 4 இயல் பார்த்தோம்னா அது என்ன அப்படின்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவியல், ஊழியல். சரிங்களா? இதில் ஊழியல்னால் நீங்கள் கேள்விப்படாத விஷயமா இருக்கலாம். ஊழ் அப்படின்னா வந்து விதின்னு அர்த்தம். இது வந்து இந்த அதிகாரம் வந்து அறத்துப்பாலில் கடைசி அதிகாரம். சரிங்களா? விதியை பற்றி அவர் சொல்லியிருப்பார் திருவள்ளுவர். இப்போ வந்து இதை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் ஷார்ட்கட்டில் அப்படின்னு பார்த்தா, அந்த காலத்தில் வந்து மக்கள் எப்படி அப்படின்னா, இந்த காலத்து சங்ககால மக்களுடைய வாழ்க்கைக்கும் இப்போ வாழ்க்கைக்கும் என்ன வித்தியாசம்னா, அந்த காலத்து மன்னர்களே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இளவரசனாக இருப்பாங்க, பல்வேறு கலைகளை பயின்றிருப்பாங்க, கல்யாணம் பண்ணுவாங்க, குழந்தை பெற்றுப்பாங்க, பல நாடுகளை ஜெயிப்பாங்க. பல நாடுகளை ஜெயிச்சுட்டு அந்த ஒரு குறிப்பிட்ட வயது வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா துறவி ஆயிடுவாங்க. அவ்வளோ பெரிய மன்னன் வந்து துறவி ஆயிடுவான். நாட்டெல்லாம் பையன்கிட்ட கொடுத்து இளவரசன்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிடுவான். துறவியாகி இறந்துருவாங்க. துறவியாகி கடைசி தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிறாங்க. ஊழியல். இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த சந்திரகுப்த மௌரியர், இந்த மாதிரி மீதி வந்து TNPSCல இல்லாத ஒரு மன்னர் அப்படின்னா விமலாதித்யன் ஒரு ஆள், ஜம்மு காஷ்மீரில் இருக்க ஆட்சி பண்ணவர். இந்த சந்திரகுப்த மௌரியர் இவங்கெல்லாம் வந்து எப்படிப்பட்டவங்க அப்படின்னு கேட்டால், இந்த ஊழ் அப்படின்னா வந்து விதின்னு சொல்லிட்டேன். தன்னுடைய விதியை கூட அவங்களே எழுதுனவங்க. என்ன பண்ணுறாங்க, ஆட்சி பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் வந்து நாட்டை திறந்துட்டு துறவி ஆயிடுறாங்க. அதோடு நின்றுக்கல, அவங்க சாகணும்னு நினைக்கிறப்ப வடக்கிருத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. வடக்கை நோக்கி உணவையே உண்ணாமல் உட்காந்துருந்து இறந்து போயிடுவாங்க. சரிங்களா? சரி, இப்போ நான் அந்த கால வாழ்க்கைக்கு நமக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்க வந்து துறவரம் போயிடுறாங்க, மக்கள் துறவி ஆயிடுறாங்க. ஆனால் நம்ம இப்போ துறவி ஆகிறது இல்லை. சரிங்களா? ஸோ இப்போ வித்தியாசம் வந்து இதை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா, அதுக்கு தான் சொல்ல வந்தேன். அறத்துப்பால்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லறத்தில் இல்லறவியல், பாயிரவியல். பாய் இப்போ வந்து அந்த காலத்தில் பெட்லாம் கிடையாது, பாய் தானே. இல்லறம் அப்படின்னாலே என்னது, பாய் விரித்தல். சரிங்களா? இல்லறவியல், பாயிரவியல் ரெண்டும் ஒன்று தான். அதாவது இந்த அர்த்தத்தில் ஒன்றுன்னு சொல்ல வரேன். இல்லறவியல், பாயிரவியல். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, துறவி ஆயிடுறாங்க, துறவறவியல். கடைசி என்ன, ஊழ். ஊழ்னா என்ன, விதி. விதியை முடிச்சுக்கிறாங்க. இப்படி ஷார்ட்கட்டாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பொருட்பால். பொருட்பால் தான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசியல், அமைச்சியல், ஒழிப்பியல். இப்போ அந்த காலத்தில் அமைச்சர்களுக்கெல்லாம் என்ன வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதிரிகளை ஒழிச்சு கட்டுறது தான் வேறு என்ன வேலை. சரிங்களா? அமைச்சர்களுடைய அரசியல் எதிரிகளை ஒழித்தல், அவ்வளோதான். இப்படி ஷார்ட்கட்டாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இன்பத்துப்பால். இன்பத்துப்பால் வந்து என்ன அப்படின்னா களவியல், கற்பியல். ஔவையார் வந்து சொல்லியிருப்பார் களவும் கற்றுமற அப்படின்னு. களவும் கற்றுமறனா திருட்டை கற்றுக்கிறதுன்னு அர்த்தம் கிடையாது.
அந்த காலத்து வாழ்க்கை முறை, திருமண வாழ்க்கை வந்து எப்படின்னா ஒன்லி லவ் மேரேஜ். அதில் ஜாதியே கிடையாது, சரிங்களா? தாலியும் கிடையாது. தமிழர்களுக்கு வந்து தாலியே கிடையாது. தமிழர்களுடைய கல்யாண முறையில் தாலியே கிடையாது. என்ன அப்படின்னா, ரெண்டு பேர் திருமணம் செஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க ஏற்கனவே லவ் பண்ணியிருப்பாங்க. அவங்கள வந்து ஊர் மக்கள் வந்து ரெண்டு பேருடைய ஒரு கரங்களையும் சேர்த்து வைப்பாங்க, அவ்வளோதான். இதான் கல்யாணம். கரங்களை சேர்த்து வச்சு இவங்க வந்து தம்பதியென அறிவிக்கப்படுவாங்க. வேறு திருமணத்திற்கான அந்த அடையாளம் ஆணுக்கும் கிடையாது, பெண்ணுக்கும் கிடையாது, மெட்டியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அதாவது தாலி கீலி ஒன்றும் கிடையாது. பின்னாடி மெட்டி வந்ததாக சொல்லுவாங்க ஆண்களுக்கு. அதை வந்து பெண்கள் காலில் மாட்டி விட்டாங்க, தப்பிச்சுக்கிட்டாங்க. தாலிங்கிறது வந்து ஆரியருடைய பண்பாடு, நம்முடைய தமிழர் பண்பாடு கிடையாது. சரி, இப்போ எதுக்கு சொல்ல வரோம்னா, லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுவாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அப்போ அந்த காதல் வாழ்க்கை, அதுக்கப்புறம் வந்து கல்யாண வாழ்க்கை. இந்த காதல் வாழ்க்கையை வந்து எப்படின்னா, காதல் வாழ்க்கைனா என்ன, கள்ளத்தனமாக யாருக்கும் தெரியாமல் சந்திச்சுக்கிறது தானே காதல். அதான் வந்து களவு. களவியல்னு சொல்கிறது வந்து என்ன அப்படின்னா, காதலனும் காதலியும் வந்து தெரியாமல் சந்திச்சுக்கிறது தான் களவியல். கற்பியல் என்னென்னா திருமணத்துக்கு அப்புறம் இருக்கிற வாழ்க்கை, அதுதான் கற்பியல், சரிங்களா? கொஞ்சம் ஷார்ட்கட்டாக ஞாபகத்தில் வச்சோம்னா கற்பு, கல்யாணம் வந்து இப்போ வந்து 18 வயசு முடிஞ்சதுன்னு தான் பண்ண சொல்கிறாங்க. ஸோ வந்து இந்த 18 ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து அமைச்சர்னு சொன்னேன் இல்லையா? அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து அமைச்சர் வந்து அவங்க வந்து போரை வந்து முடிவு பண்ணுவாங்க, இல்லை அமைதியை முடிவு பண்ணுவாங்க. ஆனால் பெரும்பாலான அமைச்சர்கள் வந்து போர்லலாம் ஈடுபட மாட்டாங்க. கத்தி எடுத்து சண்டை போடுற வேலைலாம் கிடையாது. போருக்கு அவங்களே காரணமாக இருக்கலாம், அவங்களால நிறைய பேர் இறந்து போயிருக்கலாம், நாடு அழிஞ்சிருக்கலாம். ஆனால் அவங்க சண்டை போட மாட்டாங்க. இப்போ நிறைய அமைச்சர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, போர் முடிஞ்சதுக்கப்புறம் எதிரி நாட்டு மன்னன் வருவான் இல்லையா, வந்ததும் அவன்கிட்ட சரண்டர் ஆகி அவனோட அமைச்சராக இருக்காங்க. அப்படிலாம் ஆனவங்களாம் நிறைய பேர். அப்போ அமைச்சர் வந்து எப்படின்னு கேட்டால், எதிரியாக இருந்தாலும் 32 பல்லையும் காட்டிடுவார். ஏன்னா அவர் சண்டை போட போகிறதில்ல. அதை வச்சு இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னா, ஏதாவது SHORTCUT இதில் இருக்கிற ஒரு சில அதிகார இயல்கள், அதிகாரங்கள், அதுக்குரிய SHORTCUT இதுதான், சரிங்களா? அறத்துப்பால் 38, பொருட்பால் வந்து 70, இன்பத்துப்பால் வந்து 25, சரிங்களா? இதை வச்சு ஞாபகத்தில் வைத்து கொள்ளவும். இந்த பொருட்பால் 70 வந்து ஈஸி, இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இன்பத்துப்பால், இன்பம்னா என்ன அப்படின்னா, இரண்டு பேர் ஐம்புலன்களாலும் இன்பம் பெறுவது தான் வந்து இன்பத்துப்பால். அதாவது இல்லறம், ஐம்புலன்கள், கண், காது, மூக்கு, வாய், உணர்வுகள், இதெல்லாம் சேர்ந்து கண்ணை வந்து பார்த்தல், இனிமையான மொழியில் பேசுகிறது, அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதான் இரண்டு பேர் ஐம்புலன்களை இன்பம் பெறுறது தான் வந்து இன்பத்துப்பால். அதனால் 25 ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பொருட்பால் வந்து எளிதாக ஞாபகத்தில் இருக்கும், 70. ஸோ மீதியை தூக்கி இதில் போட்டுருங்க அறத்துப்பாலில். இதான் வந்து திருக்குறளில் இருக்கிற SHORTCUT, சரிங்களா? நன்றி, வணக்கம். அடுத்து வந்து இந்த டாப்லர் எஃபெக்ட் வந்து சீக்கிரமே அப்லோட் பண்ணிடுவேன். Wait for that. Thank you.